Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த அற்புத மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. தடைப்பட்ட பணம் நிச்சயமாக கிடைக்கும். பணப்பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். சிலருக்காக நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியையும் உன் சிறு சிறு ஆசைகளையும் ஏன் உன் உரிமைகளை கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்கு உயிர் கொடுத்து இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய உன் தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களின் மனம் வேகும்படியும் புண்படும்படியும் நோகும்படியோ நடந்து கொள்ள வேண்டாம். உன்னை சுற்றி உள்ளவர்கள் மற்றவர்கள் என்ன கூறினாலும் அதை ஒரு ஏணிப்படி போன்று எடுத்துக்கொண்டு அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு இந்த உலகம் என்ன நினைக்குமோ என்று வாழத் தொடங்கினால் உனக்கான நிம்மதியே போய்விடும். இப்போதிருக்கும் உன் வாழ்க்கையை உன் குடும்பத்துடன் சேர்ந்து இன்பமாக கழிக்க பழகிக்கொள். இன்று இருக்கும் இந்த நாள் உனக்கு கிடைத்த சொர்க்கம் என்று நினைத்து வாழக் கற்றுக்கொள். இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய எவரும் இல்லை. நீ அவர்களுக்கு செய்யும் நல்லது காலப்போக்கில் உனக்கு அளவில்லா நன்மையை கொடுக்கும். குடும்பம் என்பது ஒரு கோவில். அந்த கோவிலில் எல்லோருடைய மனசும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரே மாதிரியான அன்பு இருக்க வேண்டும். கசப்பு இருக்கவே இருக்கக்கூடாது. எல்லா விஷயங்களையும் மனப்பூர்வமாக ப மகிழ்ந்து கொள்ள வேண்டும். புரிதலோடு விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு இடமும் இருந்ததென்றால் அந்த குடும்பம் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தோடு இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. குடும்பத்தில் முதலில் ஒற்றுமையை கொண்டு வந்து விட்டோம் என்றால் நிறைய விஷயங்கள் உன் சாயப்பா செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். முடிவில் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். என் செல்லமே, பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கும் இந்த என் செல்லப்பிள்ளையை இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த பரந்து விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று மனம் குமுறிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நிம்மதியற்று நிலைகுலைந்து அழும் உன்னோடு உன் சாயப்பா அருகில் வந்துதான் பேசுகிறேன். தவறாமல் கண்களை மூடி அமைதியாக கேள். நீ நிச்சயம் எதிர்பார்த்த உடனடியாக மாற்றம் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ தூங்குவதற்கு முன் உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். சர்வ நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்று நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கிறது. என் பிள்ளை சுயநலவாதியாக இருந்ததில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நடக்கணும் என்று என்னிடத்தில் கேட்டதில்லை. காலத்தின் கணக்குப்படி தான் எல்லாம் அனைத்தும் நடக்கும். அந்த காலமே உனக்கு நிச்சயம் சந்தோஷமும் கொடுக்கும். இதோ அந்த நாள் இந்த வாரத்தில் இந்த அற்புத மந்திரத்தை நீ சொல்லிவிட்டு தூங்கும் நேரத்தில் நிச்சயமாக உன் பணப்பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். உன் காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீயே எதிர்பாராத பெரிய பரிசாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் பண கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. நீ எவ்வளவு நன்மைகளை செய்துள்ளாய் என்பது எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அதற்கான காலம்தான் கனிந்து வந்து விட் கனிந்து வந்து விட்டது என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வரங்களையும் அள்ளி கொள் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். அனைவரும் வியக்கும் வயக வகையில் நீ பெரிய உயர்ந்த நிலைமைக்கு செல்லப் போகிறாய். நாம் எவ்வளவு தீமைகளை விளைவித்து அதன் அவன் வளர்ச்சியை தடுத்தோம். ஆனால் அதையெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகள் வியக்கும் வகையில் என் செல்ல பிள்ளையை வாழப் வைக்கப் போகிறேன். நீ நிச்சயமாக வாழ்வாய் என் செல்லமே. உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. உன் வறுமைகள் வல் எல்லாம் வந்த வழியை பார்த்து ஓடப்போகிறது. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் பிராண பிரச்சனைகள், கடன் தொல்லைகளில் இருந்து நீ விடுபடப் போகிறாய். மேலும் மாங்கல்ய பாக்கியங்கள் உன்னை தேடி வரும். கூடிய விரைவில் புத்திர பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே நீ ஆசைப்பட்டவருடன் மன வாழ்க்கை அமையும். நான் உனக்கு சத்தியம் கொடுத்த வார்த்தைகள், வாக்குகள் நிச்சயம் பலிக்கும். அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என் முகத்தை பார்த்து கேள்விகள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றும் மறந்ததில்லை. வாழ்க்கையை பற்றி வீண் பயத்தை உதறி தள்ளிவிட்டு நி நிம்மதியாக இரு. அனைத்தையும் இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன். அதேபோல்தான் ஒவ்வொரு நாள் உதிக்கும் போது, அந்த நாள் விடியலின் போது உனது மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த நாளாவது நமக்கு நல்ல விடிவு நாளாக இருக்குமா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லது நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடுதான் ஒவ்வொரு நாளும் விடியலிலும் நீயாக கேள்வி கேட்டு எழுகிறாய்.
இதோ நாளைய முதல் உன் உன் எண்ணமெல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை நான் கூறுகிறேன். இருளோடு போராடிய ஒளி கிடக் கிடைக்கிறது, வலிகளோடு போராடிய முயற்சிகள் வெற்றியாகிறது. ஆகவே மறுபிறப்பு வரை போராடியே பெண்மை தாய்மையாகிறாள். மண்ணுடன் போராடிய விதைகள் மரமாகின்றன. ஆகவே போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். எனவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலமாகிவிட்டது. இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீ போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கு, உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலங்களாக இனி வரும் நாட்கள் விடியலாக விடிந்து விட்டது. இதோ இனி உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உன் சாயப்பா உருவாக்கி தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இதோ இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில் சேர்க்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ விரும்பியதையெல்லாம் உன்னிடம் சேர்க்கப் போகிற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இருள் இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. நாளைய விடியல் உனக்கானதுதான். இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் இன்றோடு கடைசி நாள் ஆகிறது. ஆம் செல்லமே, இந்த அற்புத மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. உனக்கானது நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். உனக்கான தடைப்பட்ட பணங்கள் உன்னிடம் வந்து சேரும். பணப்பிரச்சனைகள் தீரும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. அந்த மந்திரத்தை இதான் அந்த மந்திரம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு தூங்கு. உன் வாழ்வில் ஏற்படும் ராஜயோகத்தை, அந்த ஒரு நல்ல வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.